ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எங்கள் கோயில் மண்டாப்படி அன்னைக்கு எடுத்ததுங்க. கும்பாபிஷேகம் முடிஞ்சிச்சு. ஒரு பதினஞ்சு நாளில் மண்டகப்படி அப்போ எடுத்ததுங்க. என்னென்ன சாப்பாடு நாங்கள் காலையிலே சமையல்காரங்க வச்சு செஞ்சுட்டு போயிட்டோம். உளுந்த வடை, மிளகு பொங்கல், இட்லி, சுண்டல், கேசரி, சாம்பார், கார சட்னி இதாங்க நாங்கள் எடுத்துகிட்டு போனோம். பூசாரி வந்து கோயிலே சக்கரை பொங்கல் செஞ்சு எடுத்துட்டாங்க. அப்புறம் வந்து சாமிக்கெல்லாம் மாலை போட்டுட்டு பூவெல்லாம் வச்சுட்டு எல்லா சாமிக்குமே நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன் எந்தெந்த சாமின்னு, அந்த சாமிக்கெல்லாம் வந்து பூ போட்டு இதெல்லாம் வச்சுட்டாங்க. பாருங்கள், பின்னாடியும் நமக்கு வந்து வயல், முன்னாடியும் வயல், சைட்லேயும் வயல். சூப்பராக இருக்குங்க. ஒரு இயற்கையான சூழலில் நல்லா இருக்கும் கோயில் பார்க்கவே அவ்வளோ அமைதியாக நல்லா இருக்குங்க. அப்புறம் எல்லாத்துக்குமே பிரசாதம் வச்சுட்டு இந்த மண்டபம் இது வந்து எங்கள் மாமா கட்டினது. இங்கே தான் வந்து எல்லாம் உட்காரலாம். முன்னாடியெல்லாம் மண் தரையில் தான் உட்காந்துருக்காங்க. இப்போ வந்து இந்த மண்டபம் கட்டினதுனால இங்கே தான் பிள்ளைங்கள்லாம் உட்காந்து விளையாண்டுட்டு சாப்பிட்டுட்டு எல்லாமே இந்த இடத்துல பண்ணிக்கலாம். இந்த இடத்துல லலிதா பரமேஸ்வரி கோயில் இருக்குது. இந்த இது இந்த கட்டடம் வந்து பழைய சாமி இருந்தது. இப்போ வந்து எல்லாம் புதுப்பிச்சு கட்டியிருக்காங்க. பாருங்கள், பின்னாடி எல்லாம் வந்து நமக்கு வயல் வந்திருக்கு. சூப்பராக இருக்குது கோயில் வந்து. இந்த வேலுக்கு வந்து எலுமிச்சம்பழம்லாம் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு சாமிக்கெல்லாம் வந்து சாமி கும்பிட வேண்டியதான். இந்த பக்கம் பின்னாடி வந்து வாய்க்கா ஓடிட்டுருக்கு பாருங்கள். தண்ணி எப்போவுமே இருக்கும், நல்லா இருக்கும் காற்றோட்டமாக. இந்த பக்கம் வந்து மொடி காணிக்கை செலுத்துவாங்க. முடியை மொட்டை அடிக்கிறதெல்லாம் இந்த பக்கம் தாங்க எடுப்பாங்க. பின்னாடி பாருங்கள், பின்னாடியும் நல்லா இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு சைட்லேயும் அப்படி தான் வயல் எல்லாமே. அப்புறம் சிவன் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு எல்லா கோயிலுக்கும் சாமி கும்பிட்டு சிவனுக்கு தான் ஃபஸ்ட்டு சாமி கும்பிடுவாங்க. அப்புறம் பின்னாடி எல்லாத்துக்கும் சாமி கும்பிட்டுட்டு எங்கள் பங்காளிங்கெல்லாம் அழைச்சி நாங்கள் வந்து சாப்பாடு போடுறோங்க. அங்கே வேலை செஞ்சிட்ருக்கவங்களும் வந்து சாமி கும்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பரிமாறு பரிமாறி சாமி கும்பிட்டுட்டு சூப்பராக மண்டகப்படி முடிஞ்சிருச்சுங்க.